நல்லா இருக்கணும். இந்த பல்லு இல்லாமல் சிரிக்கவும் பேசவும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதையும் சாப்பிட கூட முடியாது. அதனால் லைஃப்பில் இருக்கிற லைஃப் வரைக்கும் என்ஜாய் பண்ணணும், நல்லா அனுபவிக்கணும்னு அந்த பல்லு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனால் ட்ரீட்மெண்ட்டு எனக்கு ரொம்ப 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 ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலேயே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிவலிங்கம் சார் இருக்காங்க. அப்பாவோட வயசு பாத்தீங்கன்னா எண்பத்தோரு வயசு ஆகுதுங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம கிட்ட வந்து ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அவர் வந்தப்போ அவர் வந்து கயத்து மாற்ற பல்சுக்கு தான் போட்டுட்டு இருந்தாரு. அவரால் சரியா சாப்பிட முடியல, பேசும்போது கூட கைண்டு வரும். அதனால எனக்கு வந்து இம்ப்ளான்ட் வேணும் அப்படின்றதுனால நம்ம கிட்ட வந்து ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ஸும் பண்ண அதுக்கப்புறமா பர்மனெண்ட் பல்ல அவர் மாத்திக்கிட்டாரு. இன்னைக்கு செக்அப் வந்திருக்காரு. இத்தனை வருஷமா அவரோட எக்ஸ்பீரியன்ஸும் அவர் என்னென்ன சாப்பிட்டாரு, எப்படி இருந்தது என்ற விவரம் நம்ம கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறாரு. வாங்க அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
சொல்லுங்க.
என்னுடைய பேர் சிவலிங்கம். நான் அரக்கோணத்துலேருந்து வரேன். நான் ரயில்வேல ஜேஇயாக ஒர்க் பண்ணியிருந்தேன். இப்போ நான் கைலாஸ் போகிற மாதிரி க- கடைசி பீரியடில் போகலான்னு ஒரு ஐடியாவாக இருந்தேன். அதுக்காக சேர்த்து வச்சிருந்த பணத்தை எடுத்து வந்து நான் இம்ப்ளான்ட் போட்டுக்கினாக்கா நல்லா இருக்கும், பல்லு கட்டுற மாட்டி பல் செட் தான் வச்சு நான் அது சாப்பிடும்போது கூட எனக்கு ரொம்ப இடையில டிஸ்டர்பன்ஸாக இருந்தது. இப்போ பர்மனெண்ட் பல்லு, டெம்பரரி பல்லு நான் முதல்ல கட்டினேன். அப்புறம் உடனே நான் பர்மனெண்ட் பல்லவும் அப்படியே நான் கட்டி இப்போ நல்லா எல்லா எல்லா பொருளும் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. எனக்கு நல்லா மிச்சரு, கறி, எந்த பதார்த்தம், வெஜிடபிள்ஸு எல்லாமே நல்லா சாப்பிட்றேன். எனக்கு இருக்கிற லைஃப்பில் என்ஜாய் பண்ணணுன்றதுக்காகத்தான் நான் இந்த பல் செட்டு கட்டியிருந்தேன். இப்போ சாப்பிடுவோம், பேசுவோம், மற்றவங்களோட மற்றவங்களோட ப பழகிறதுக்கு கொஞ்சம் எனக்கு வசதியாக இருக்குது. பசங்க, பேர பசங்களெல்லாம் கொஞ்சம் கொள்ள சௌகரியமாக இருக்குது எனக்கு. நான் நல்லா சந்தோஷமாக நல்லா லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணுறேன்.
இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லப்பா, இப்போ வயசாயிடுச்சுன்னா ஏன் பல்லு கட்டணும், அத வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய பேர் அவங்களுக்குள்ளேயே ஒரு மனப்பான்மை இருக்கும்.
ம்
அதே மாதிரி பிள்ளைங்களும் இனிமே வயசாயிடுச்சு அப்பா அவங்களுக்கு எதுக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த வயசுல நீங்க பல்லு கட்டிக்கணும், அது இம்ப்ளான் டென்டிஸ்ட்
வீட்டில் யாரும் டிஸ்டர்பன்ஸ் எதுவும் பண்ணலை. என்ன பல்ல கட்டிங்க, பரவாயில்ல, நல்லது தான் இது சொல்லி சொல்லிட்டாங்க.
ஓகே ஆஹ்
அதனால நாங்கள் மாப்பிள்ளையும் இங்கேயே வந்து பணம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வந்து கொடுத்தாருங்க மாப்பிள்ளைக்கு.
உம் உங்க மாப்பிள்ளை
அது வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா சௌகரியமாக இருக்கு.
ஓகே, வீட்டுல இருக்கிறவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
உம் அதனால உங்களுக்கு இப்ப நிறைய பேர் வந்து வயசாயிடுச்சு, இனிமே எதுக்கு நமக்கு பல்லு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? நீங்க எந்த நோக்கத்துல பல்லு கட்டிக்கினீங்கன்னு கேக்குறேன்.
நான் இன்னும் இருக்கிற காலத்துக்கு நல்லா சாப்பிடணும், பேசணும், சிரிக்கணும், எல்லாமே நான் லைஃப்பை என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக தான் நான் பல் செட்டே நான் கட்டினேன். இருக்கிற காலத்துக்கு நல்லா இருக்கணும்.
ம்.
பல்லு இல்லாமல் சிரிக்கவும் பேசவும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். எதையும் சாப்பிட கூட முடியாது. அதனால் லைஃப்பில் இருக்கிற லைஃப் வரைக்கும் என்ஜாய் பண்ணணும், நல்லா அனுபவிக்கணும்னு இந்த பல்லு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணணும் முயற்சி பண்ணணும்.
சரி. முதல்ல நீங்க கைட்டு மாற்ற பல் செட்டு போட்டிருந்தீங்க இல்லையா?
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு.
ஓகே.
அது பல்லு முதல்ல ரெண்டு ரெண்டு பல்லு கட்டினேன், அப்புறம் நாலாச்சு, அப்புறம் புல் செட்டை கூட மாட்டினேன்.
ம். ம்.
கைட்டி மேல் சளி அங்கே செட்டு ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ம்.
சாப்பிடும்போது கூட காயண்டி வந்துடும், பேசும்போதும் கழட்டிட்டோம். அது ரொம்ப இடைஞ்சலாக இருந்தது. இப்போ நம்மக்கிட்ட வந்து இருப்பாரு, நான் பல் செட்டு கட்டின பிற்பாடு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது. எல்லா பொருளும் சாப்பிட்றேன் நல்லா. நான் நல்லா என்ஜாய் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறேன் நான்.
இப்போ இம்ப்ளான்ட் பண்ணும்போது உங்களுக்கு வலிகள் அந்த மாதிரி எப்படி இருந்தது?
வலி கிலி எல்லாம் எதுவும் இல்லைங்க. எல்லாம் நார்மலாக, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் பண்ண ட்ரீட்மெண்ட்டு எனக்கு ரொம்ப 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 ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலேயே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு வலியோ வைப்ரேஷனோ எதுவும் கிடையாது. க்ளீனாக ஆரோக்கியமாக இருந்தது எனக்கு.
இப்போ உங்களுக்கு வந்து சுகர் இருக்கிறவங்க வந்து இம்ப்ளான்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. சுகர் இருந்தா இம்ப்ளான்ட் பண்ணா ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு.
ம்
உங்களுக்கு சுகர் எல்லாம் இருந்தது.
ம் சுகர் இருந்தது, பிபி இருந்தது, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு சுகர் இப்போ எவ்வளவு கண்ட்ரோலுக்கு வந்திருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை, நார்மலாக தான் இருக்குது. சுகர் ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை, நார்மலாக தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரி இருக்குது.
இப்போ நீங்க பல்லு கட்டினீங்க இல்லையா, கைட்டு மாட்டு பல் செட்டு போட்டீங்க, அது விட்டுட்டீங்க. இப்போ பர்மனன்ட் பல்லு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் மூலமா போட்டதுக்கு அப்புறமா என்னென்ன வகைகள் என்னென்ன சாப்பிடுறீங்க?
மிச்சர் சாப்பிட்றேன், கொய்யா பழம் சாப்பிட்றேன், மீன் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றேன், வெஜிடேரியன் பதார்த்தம் வெஜிடபிள்ஸ் பதார்த்தம் எல்லாமே சாப்பிட்றேன். முதல்ல ப டெம்பரரி பல் கட்டும் போதுமே நான் மூக்கல்ல கடற்கடலை பருப்பு எல்லாமே அப்பயே சாப்பிட்டுருந்தேன்.
ம்.
இப்போ அதை நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஒண்ணும் இல்லை, எல்லாமே சமைச்சு சாப்பிட முடியுது
பூரி சப்பாத்தி எல்லாமே எல்லா ஐட்டமும் நல்லா சாப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா மென்று குழவா நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா நார்மலாக இருக்குது.
முடியுது.
ம்
ஓகே, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க, சரிங்களா?
ம்
எது இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, சரிங்களா?
ம்
ஓகே. இப்போ இங்கதான் நீங்க அரக்கோணம் சென்னையில தான் இருக்கிறதுனால வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்க வாங்க, வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு செக்அப் பண்ணுங்க.
ம் நான் பர்ம டெம்பரரி பல்லு கட்டினதுலேருந்து இது பர்மனெண்ட் பல்லு கட்டினது வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு பஸ் செலவு ட்ரெயின் செலவு தவிர மிச்சம் எந்த செலவும் பத்து பைசா எனக்கு செலவு கிடையாது. இங்கேயே காஃபி, பிஸ்கட்டு, டிஃபனு எல்லாமே கிடைக்குது இங்கே. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நான் சந்தோஷமாக தான் போவேன். இங்கே வந்தேன்னாக்கா எப்பயுமே சந்தோஷமாக தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் எனக்கு. அதுவும் ஒரு பைசா செலவு கிடையாது. இவ்வளோ நாளாக நான் ஒரு ட்ரீட்மெண்ட்டு ஒரு பத்து பைசா செலவு பண்ணாமல் வந்துட்டு எங்கேயும் போனதில்லை. இதுதான் கிளியராக இருக்குது எனக்கு. நல்லா அனுபவிச்சிருக்கேன். இங்கே எல்லாருமே சிஸ்டர் மாதிரி ரொம்ப சந்தோஷமாக எங்கள் பசங்க மாதிரியே நல்லா நல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா நல்லா கவனிச்சுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. இப்போ அஹ், எங்க கிளினிக் வந்து இன்னும் இதெல்லாம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் எங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு உங்களோட சஜஷன் எது இருந்ததா கண்டிப்பா
நல்லா நீங்கள் பண்ணுற ட்ரீட்மெண்ட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் நான் போனேன். எல்லா நம்மளது பிரான்ச்சில் நாலு பிரான்ச்லேயும் ரொம்ப அருமையான ட்ரீட்மெண்ட்டு, நல்ல பேச்சு பழக்கம், நல்ல மாரி அருமையாக அன்பாக கவனிக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல கவனிப்பு இருக்குது. நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுறீங்க. நீங்கள் இன்னும் மேலே மேலே நல்லா வா வாழணும்னு நாங்கள் வாழ்த்துறோம்.
Thank you so much. ரொம்ப நன்றி.
Thanks.